புரியா <laughs> புரிய <laughs>

அரண்மனைக்கு தண்ணி எடுத்துக்கணும் ஆத்தன அடிச்சாலும் தண்ணி ஓடு

கிணத்துல புடிச்சு இவளை தள்ளிட்டோம்னா தள்ளிட்டா அவ எந்திரிச்சு வரவும் முடியாது ஆமா அவ இருந்த இடமும் தெரியாது அவ செத்து போனதுக்கு அடையாளமும் தெரியாது அது உங்க வந்து கேட்டா எவனா இதுன்னு ஓட்டான் சொல்லி போடலாம் டேய் நல்ல ஐடியா கொடுக்கறேன் இது பாருமா அதுக்கு அப்புறம் நீ ஃப்ரீயா உலத்தலாம் ஆமா இந்த கேப்பாரம் கேடையாது இந்த வீதியில உன்னை ஏத்து போடு பாப்பாரே கேடு என்னது செஞ்சீங்க என்னது செஞ்சீங்க டேய் இவ்ளோ நல்லா அவகிட்ட நம்ம கோவமே நடக்கறோம் ஆவ

ஆவகட பாசமா பேசுற மாதிரி பேசி இன்னடி கச்சிதமா சாதிக்கணும் ஆமா அப்படியே அவள குட்டி பேதா பாயின்ட் கட்டல தல்றோம் அது மட்டும் கிடையாது இப்ப நம்ம பேசிருச்சு நம்ம மூணு பேருக்கு காது குட்டு தான் வேற காதுக்கு நீங்க அப்படி யாருக்கும் சொல்லாம இருந்தா நான் சொல்ல மாட்டேன் நான் உங்களுக்கு கவனிக்கிறேன் என்ன சொதின் பண்ணி இல்ல இல்ல அதுதான் சொல்றேன் நானு ஒரு மணிக்கா